இன்று பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும், அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரதோஷ வேளையில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்தது. இதில் சனி மகா பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படி என்றால் 5 வருடம் ஆலயம் சென்ற பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சனி மகா பிரதோஷத்தன்று உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு இந்த ஒரு பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. என்ன பொருள் அப்படின்னா தயிர், பசும் தயிர் வாங்கிக்கோங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ வாங்கி கொண்டு போய் அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு கொடுங்க. அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு 2 தீபங்கள் ஏற்றி நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் உங்களுக்கு அனைத்து செல்வ செழிப்பும் ஏற்படும். நம்பிக்கையோடு செய்யுங்கள்.